தொழுகையையும் ஜக்காத்தையும் ஒன்றாத்தான் அல்லாஹ் சொல்றான். குர்ஆனில எங்கெல்லாம் தொழுகை சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் ஜக்காத்து சொல்லப்படுகிறது. ஜக்காத்து எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் தொழுகை சொல்லப்படுகிறது. அதனால அது மிக முக்கியமான ஒரு விஷயம். அது தராதவனை கொண்டு குமிப்பேன், போராடுவேன் என்றாங்க. உமர் அவர்கள் சொன்னாங்க, ஃபவல்லாஹி மா ஹுவ இல்லா அன் ரஅய்துல்லாஹ கத் ஷரஹ சத்ர அபி பக்கர். நான் நினைச்சேன் இதுக்கு மேல சொல்லி வேலை இல்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விஷயத்துல அபூபக்கர் அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் விரிவாக்கி விட்டான். அவர் எடுத்த முடிவுதான் சரி என்று, அவர் செய்த இஜ்திஹாது தான் சரி என்று நான் இருந்தேன் என்று உமர் அவர்கள் சொன்ன செய்தி புகாரில பதிவு செய்யப்பட்டது. இது நமக்கு மிக முக்கியமான ஒரு பாடம். என்ன தெரியுமா? இது நிறைய பேருக்கு விருப்பம் விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். இதுல முக்கியமான அபூபக்கர் கொஞ்சம் நிக்கிறாங்க, நான் யுத்தம் செய்வேன் ஜக்காத்து தராதவனோட. உமர் அவர்கள் சொல்றாங்க, நீங்க எப்படி ஜக்காத்து தராதவனோட யுத்தம் செய்வீங்க? லாயிலாக இல்லல்லாஹுவ சொன்ன மனுஷனைத்தான், சொல்லாத மனுஷனைத்தான் ரசூலுல்லாஹ் யுத்தம் செய்யணும்னு சொன்னாங்க. சொன்னா அவன் பொருளும் அவனும் பாதுகாப்பு வழங்கப்படும் என்றாங்க. அவ்வளவு பெரிய விஷயத்தை கொண்டு போய் லாயிலாக இல்லல்லா என்ற அந்த விஷயத்தை கொண்டு போய் எப்படி ஜக்காத்துல நீங்க திணிப்பீங்கன்னு கேட்டாங்க. அதைத்தான் நான் பார்க்கிற குர்ஆனிலும் சுன்னாவிலும் இரண்டும் ஒன்றாக கூறப்பட்டிருக்குது. உமர் அவர்கள் உடனே உள்ளத்தை திறந்து கொடுத்து, நீங்க ஹலீஃபாவா இருந்துட்டு பெரிய ஆள் மாதிரி பேசுறீங்க, நீங்க கொஞ்சம் யோசிங்க, நீங்க தலைவரா இருக்கலாம், முடிவை மாத்துங்க அப்படின்னு உமர் அவர்கள் பேச இல்லை. நம்ம என்ன செய்வோம்? இது இவனில் பள்ளியால சேர்ந்து செய்யற வேலை, இது நிர்வாகம் போட்டு செய்யற வேலை, இது அவர் என்னமோ பெரிய மார்க்கம் என்று செய்யற வேலை. நம்ம யார் இருந்தாலும் ஒரு மௌலவி கிட்ட நல்ல இஹ்லாசா அறிஞர்கிட்ட கேட்டு ஒரு முடிவுக்கு வந்திருப்போம். ஒருவர் அந்த முடிவு சரியில்லைன்னு இருப்பார். ஆனா யாரும் யாரையும் விரல் நீட்டி பேச இயலாது. எதுல தெளிவான இஜ்திஹாத் என்று சொல்லக்கூடிய விடயத்தில் யாரும் யாரையும் விரல் நீட்டி பேச இயலாத அளவுக்குத்தான் இன்றைக்கு என்ன செய்கிறது இஸ்லாமிய வரலாற்றில் சஹாபாக்களுக்குள்ள மத்தியில் இருந்த வரலாறுகளை பாருங்க. இது உமர் அவர்களுக்கும் அபுபக்கர் அவர்களுக்கும் இந்த இஜ்திஹாத் செய்த விடயத்தில் அவர்களுக்குள்ள ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, இந்த இமாம்கள் எப்படி இஜ்திஹாத் செஞ்சாங்க. இப்ப நம்ம ஆட்கள் எப்படி இஜ்திஹாத், இப்ப இந்த சில டாக்டர்மார் இருக்கிறாங்க தெரியும் தானே? சில டாக்டர்மார் இந்த குர்ஆனை படிச்சுக்கிட்டு ஹதீஸை படிச்சுட்டு அதுல கொஞ்சம் ஸ்பெஷல் முடிச்சுக்கிட்டு சில டாக்டர்மார் இருக்கிறாங்க. அவங்களாம் உண்மையிலே ஆய்வாளர்கள், அறிவாளிகள், அரபுல பாண்டித்தியம் பெற்றவர்கள், வெளிநாடுகளில் வேலை செய்கிறவர்கள், சந்தேகமே கிடையாது. ஆனா சில விஷயங்கள்ல இவ்வளவு திட்ட தெளிவாக இருக்கக்கூடிய இஸ்லாத்தில் அவங்களோட எந்த விதமான போக்குன்னு தெரியாத, ஒரு வேளை அவங்க யோசிச்சு செய்யறாங்களோ யோசிக்காம செய்யறாங்களோ அல்லாஹு ஆலம். இந்த போன ஹஜ்ஜு பெருநாளுடைய நேத்தையிலையும் தான் ஒரு டாக்டர் இருக்கிறார், இந்த சர்வதேச பிறை ஹவாரிஜிகளுடைய சிந்தனை அப்படின்னு வெளியிட்டார். அடே, குர்ஆன் சுன்னாவை வச்சு பார்க்கப்படுகிற ஒரு விஷயம்தான் இந்த சர்வதேச பிறை. மாஷா அல்லாஹ், அந்த அடிப்படையில் நானும் இருக்கிறேன், நீங்களும் இருக்கிறீர்கள், இந்த பள்ளியில உள்ள பெரும்பாலான ஆட்கள் இருக்கிறாங்க, அதுக்கு முரணான கருத்துள்ளவர்களும் இருக்கிறாங்க. ஆனா இந்த கருத்து வேறுபாடான ஒரு இஜ்திஹாதான மசாலா, ஹவாரிஜி என்று சொல்றது இஸ்லாத்துல எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான ஒரு பேரு. அப்ப நீங்க படிச்ச மேதன்னு சொல்றீங்க, நீங்க பெரிய பெரிய உண்மையில உங்கள்ட்ட அறிவெல்லாம் இருக்கு. ஆனா இவ்வளவு ஒரு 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 மிக மோசமான இடத்துக்கு போய் நிறைய அறிஞர்கள் சொன்ன குர்ஆனிலும் சுன்னாவிலும் இன்றைக்கு பார்க்கிற அடிப்படையில் பலமாக நாங்க பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை போயிட்டு சில டாக்டர்மார் இன்றைக்கு வந்துகிட்டு இது ஹவாரிஜிகளுடைய சிந்தனை அப்படின்னு சொன்னா இதுதான் ஆச்சரியமா இருக்கு. அப்ப அவங்களே பெரிய மகான்கள் என்று சொல்லிக் கொள்றாங்க, பேசிக் கொள்றாங்க. ஆனா அவங்களுக்குள்ளேயே இது சம்பந்தமான புரிதல் இல்லை. நான் பின்னால் இன்ஷா அல்லாஹ் இதோடு சேர்த்து சொல்லுவேன். இந்த இந்த விஷயத்தை சொல்லிட்டு இது ஞாபகம் வந்ததால சொல்லிக் கொண்டு பாருங்க, இமாம்களுக்குள்ள எப்படி இஜ்திஹாத் இருந்துச்சு, அவங்களோட பண்பாடு, நாகரிகம், பழக்க வழக்கங்கள். இந்த பிஸ்மில்லா சத்தமிட்டு சொல்ற விஷயம் இருக்கு தானே, இந்த பிஸ்மில்லா சொல்ற விஷயத்துல பாருங்க, எங்களுக்கு தெரியும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவர் ஆசிரியர் தான் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ், அவர் மாணவன் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ். ஆசிரியர் மாணவன் எவ்வளவு பண் அவங்களுக்குள்ள இருந்த அந்த அந்த தொடர்பை பாருங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாரு, பிஸ்மில்லாவை சத்தமிட்டுத்தான் ஓதோடும் என்றார். சத்தமிட்டுத்தான் பிஸ்மில்லாவை ஓதோடும் அப்படின்றார். அவர் உஸ்தாத் மாலிக் இமாம் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாரு, பிஸ்மில்லா ஓத தேவையில்லைன்றார். அவர் மாணவன் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, மௌனமா ஓதுறது தான் சிறந்ததுன்றாங்க. ஆனா இந்த மூன்று பேரும் பெரிய மகான்கள், பெரிய ஆய்வாளர்கள், பெரிய முஜ்தஹிதுகள், இஸ்லாத்துக்காக நிறைய சேவைகள் செய்த கண்ணியமானவர்கள். ஆனா இதுல யாரும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் உஸ்தாதை பார்த்து வழிகட்டுட்டான்னு சொல்லவும் இல்லை, அஹ்மது பின் ஹம்பல் உஸ்தாதை பார்த்துட்டு வழிகட்டுட்டார்னு சொல்லவும் இல்லை, அவர் உஸ்தாத் இமாம் ஷாஃபியை பார்த்துக்கிட்டு அஹ்மது பின் ஹம்பல் அவர் வழிகட்டு போய்த்தாரு, அவர் பிழையா ஃபத்வா கொடுத்துட்டாரு, அந்த ஃபத்வாக்களை எடுத்து நடங்கா நடக்காதங்க என்று இவங்க எங்கேயும் எழுதவும் இல்லை, பேசவும் இல்லை. அவர் கருத்தை சொன்னாரு, இமாம் ஷாஃபி தொழுகையில கண்டிப்பாக சத்தமிட்டுத்தான் ஓதோணும். இவர் சொன்னாரு மாலிக் இல்ல பிஸ்மில்லா ஓத தேவையில்லை. இவர் சொன்னாரு அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் பிஸ்மில்லாவை மெதுவா ஓதினா சரின்றார். இப்ப இதுல நம்ம எந்த முடிவை சரியா எடுப்போம்னு பார்த்தால், ஷாஃபி இமாம் சேவை செய்தவர், கண்ணியமானவர், அவர் நிறைய தியாகம் செய்திருக்கிறார், சந்தேகம் இல்லை. இமாம் மாலிக் பெரிய ஒரு மாமேதை, ஷாஃபி இமாமுக்கே பாடம் படித்து கொடுத்த ஒரு அறிவாளி, அற்புதமான ஆச்சரியமான ஒரு அறிவாளி, அவர் பிஸ்மில்லா தேவையில்லைன்றார். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவங்க ஹதீஸுக்கு நெருக்கமா ஹதீஸையெல்லாம் ஆய்வு செஞ்சு இந்த பிஸ்மில்லாவை மெதுவா மௌனமா ஓதுறது தான் ஏற்றமானது என்றார்கள் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மூணு பேரும் மூணு பேர் கருத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா அவரை இவர் பார்த்துட்டு வழிகேடி, அவரை இவர் பார்த்துட்டு முட்டாள், இவருக்கு படிச்சு கொடுக்க தெரியாது, நான் இவர்கிட்டையும் போயிட்டு பாடம் படிச்சேனாண்டு இவருக்கு கேட்கவும் இல்லை, அவர் எந்த புள்ள பாருங்க, எந்த எந்த மாணவன் அது செஞ்சுட்டான் இது செஞ்சுட்டான் அநியாயம் செஞ்சுட்டான், எனக்கு முறை நான் ஃபத்துவா கொடுத்துட்டாண்டு அவர் திட்டி தீக்கவும் இல்லை. அந்த இமாம்களுக்குள்ள இருந்த கண்ணியத்தையும் அவங்களோட முடிவுல அவங்க இருந்தாங்க. ஏண்டா அவங்க ஹதீஸை சரியா விளங்கி வச்சிருந்தாங்க. சரியா இஜ்திஹாத் பண்ணினா ரெண்டு, இல்ல அவர் உண்மையா இஹ்லாஸா அது கூலி கொடுக்கிறவன் அல்ல, பிழையாக இஜ்திஹாத் பண்ணினா இஜ்திஹாத் பண்ணதுக்கு கொண்டு என்று அவங்க ஹதீஸை என்ன செஞ்சாங்க, அங்க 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 அமுல்படுத்தினாங்க. நம்ம ஹதீஸை அமுல்படுத்தல, எல்லாருக்கும் வழிகேட்டு பட்டம் கொடுத்துட்டு போறோம். அதான் நல்லா பாதுகாக்கணும். மறுமையில என்னையும் உங்களையும் அல்லாஹ் அந்த நிலைமையிலிருந்து பாதுகாக்கணும். அடுத்தது பாருங்க, இது பிஸ்மில்லாவுடைய விடயத்தில் இந்த வுதுவுடன் பெண்களை தொட்டால் வுது முறியுமா? இது இமாம்கள் அணுகிய விதத்தை பாருங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவர் சொல்றாரு வுது முறியும். நம்மட வாப்பா நம்மட வாப்பட வாப்பாட காலத்திலே எல்லாம் இந்த இலங்கையில எல்லாம் பெரும்பாலும் இப்பயும் இருக்குது இந்த ஷாஃபி மதுஹப்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க இலங்கையிலிருந்து வாராக்கள் பெரும்பாலும் ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சவுதியில் உள்ள ஆட்களுக்கு ஹனஃபி மதுஹப் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பாகிஸ்தான் அங்கால இருந்து வாரவங்களுக்கு இமாம் மாலிக் மதுஹப் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் ஹம்பலி மதுஹப்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளை பொறுத்த மட்டும் நம்ம மதுஹபுவாதிகள் அல்ல, இந்த இமாம்கள் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கு நெருக்கமா சொன்னதை நம்ம எடுத்துக்குவோம். அவங்க ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், குர்ஆனுக்காக ஹதீஸுக்காக தியாகம் செய்த சேவைகள் செய்த இமாம்கள், அவர்களை மதிக்கணும், அவங்களை தூற்றக்கூடாது. இந்த விஷயத்தை